ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து விருந்தாளி வந்திருக்காங்க. என்னடா பூலாம் கஞ்சி பிசினாரியாச்சே, இவ பூலாம் வச்சிருக்கு வச்சிருக்கனேன்னு பார்க்காதீங்க. உங்களுக்கே தெரியும், என்னுடைய வீடியோவில் நான் எதுவுமே பூ வச்சிருக்க மாட்டேன். ஏன்னா நான் பூவெல்லாம் காசு கொடுத்து வாங்கி வைக்க மாட்டேன். அந்த அந்த அளவுக்கு கஞ்சம் நான். இது வந்து அம்மா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வாங்கிட்டு வந்த பூ இது. தம்பி பசங்களாம் அந்த இருக்காங்க. இது வேறு வாங்க வாங்க, மூஞ்ச காட்டுங்க, சீக்கிரம் ஓடிங்க. அம்மா தம்பி பசங்களாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. வாங்க வாடி, நீ ஓடியா வா, ஓடியா சீக்கிரம் ஓடியா, வீடியோ ஓடுது பாரு வா. என்ன இவங்க ரெண்டு பேர் தான் தம்பி பசங்க லீவுக்கு ஊருக்கு வந்திருக்காங்க. இந்த பூ வந்து பூ கட்டின வீடியோ வந்து வீடியோக்குள்ளே ஜாயின் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நம்ம தோட்டத்தை வந்து க்ளீன் பண்ணியிருக்கிறோம். க்ளீன் பண்ணியிருக்கோம்னா ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ணியிருக்கிறோம். நான் வேலைக்கு போகிறதுனால என்னால் வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ண முடியல. இப்போ அம்மா வந்ததுனால வந்த உடனே போய் அந்த தோட்டத்தை கொஞ்சம் சுத்தப்படுத்தினாங்க. தண்ணிலாம் அப்படியே பாஞ்சிட்டு வந்து வந்து கலந்தது. அதை கொஞ்சம் சரி பண்ணாங்க. ஏன் ஏன் வந்து இப்போ சரி பண்ண போகிறேன்னா வந்து மாடி தோட்டத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பொருள் தர போகிறாங்களாம். மாடி தோட்டம் வைக்க சொல்லி. மாடியிலே வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து பக்கத்தில் இடம் இருந்தால் கூட நம்ம கீழே மண் இருந்தால் கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நம்ம மாடியில் வைக்கிறத விட மேலே டேங்க் கிடையாது, தண்ணி கிடையாது. அதனால வந்து நம்ம தோட்டத்திலே வச்சுக்கலாம். எங்கள் தோட்டம் நல்லா நீட்டு தோட்டம். ஆனால் நாங்கள் செடி சட்டி எதுவுமே வைக்கல. எது வச்சாலும் ஏன் வைக்க மாட்டோம்னா மாடுலாம் வந்து ஆடு மாடுலாம் வந்து மேயுது, அதனால செடி வைக்க முடியல. அது இல்லாமல் மரம் நிழல் கொஞ்சம் அடிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி இந்த மாடி தோட்டத்தை வந்து இங்கே கீழே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கத்தில் ஆடு மாடு வராத அளவுக்கு அங்கே ஏதாவது தகரத்தில் வந்து செவுரு மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறேன். அதுதான் தோட்டத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அங்கே என்னென்ன செடி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்க. வந்த உடனே வந்து வாங்கிட்டு வந்த பூ கட்டினாங்க. நூறு முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. பரவாயில்ல, பூ வந்து நிறையாவே இருக்குது, சூப்பராகவும் இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பூவெல்லாம். அப்புறம் நானும் அம்மாவும் சேர்ந்து பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு தோட்டத்தை வந்து க்ளீன் பண்ண போயிட்டோம். தோட்டம் வந்து எப்பயுமே நான் தான் க்ளீன் பண்ணுவேன், நல்லா சுத்தபத்தமாக வச்சுருப்பேன். இப்போ நான் வேலைக்கு போகிறதுனால நான் தோட்டம் க்ளீன் பண்ணவே இல்லை, தோட்டத்து பக்கமே போகலை. இன்றைக்கி வந்து தோட்டத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கிறோம். வாங்க நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க இல்லையா, அன்றைக்கே வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்க. பாருங்கள், தோட்டத்தில் நான் வந்து ஏழு மாதமாக வேலைக்கு போகிறதுனால தோட்டத்தை க்ளீன் பண்ண முடியல, தோட்டத்து பக்கமே வர்றதில்ல. இந்த கதவு பார்த்திங்களா, இந்த கதவை வச்சு சாத்தி இந்த ரூமை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இங்கே தான் எங்களுக்கு வேலை. அதனால் வந்து தோட்டத்துக்கே போகிற வேலை கிடையாது, இந்த கதவை திறக்கிற வேலையே கிடையாது. இன்றைக்கி தான் அம்மா வந்த அன்றைக்கி இதை க்ளீன் பண்ணுறாங்க. வாங்க என்னென்ன செடி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம மாங்காய் மரத்தில் வந்து மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. நிறைய நிறைய மாங்காய் காய்ச்சிருக்குது இந்த வருஷம். போன வருஷம் அவ்வளோ மாங்காய் கிடையாது, இந்த வருஷம் நிறைய காய்ச்சிருக்குது மாங்காய்.
ஹைப்போ தோட்டம் ஃபுல்லாக தண்ணி பாஞ்சி முதல்ல முதல்ல வாய்க்கால் சீவ முடியாமல், வாய்க்கால் சீவறதுக்கு நேரம் இல்லை, வேலைக்கு ஓடிட்டேன். அந்த அளவுக்கு தோட்டம் இதெல்லாம் இப்போ தான் அறுத்து போட்டாங்க அம்மா. அந்த செடி டிசம்பர் செடி கீழே அந்த டைம் நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு. சந்தில் பாருங்கள் நிறையா. இது வந்து சப்போட்டா மரம். சரி, நேற்று நல்ல மழைங்க எங்கள் ஊரில். தோட்டம் எவ்வளோ கொடுமையாக கிடக்குது பாருங்கள். தோட்டத்தை வந்து க்ளீன் பண்ணாமல் ரொம்ப அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பேன். அந்த இடத்துல உட்காந்து இங்கேயே நான் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டுவேன், சாப்பிடுவோம். இங்கேயே தோட்டத்துலேயே இருப்போம். இன்றைக்கி வேலைக்கு போனதுனால இன்றைக்கி என்னால் வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ண முடியாமல் விட்டுட்டேன். இப்போ அம்மா வாய்க்கால் எடுத்துன்னு போகிறாங்க நீட்டாக. அதுக்கப்புறம் நம்ம மரம் வந்து மாங்காய் மரம் பாருங்க, நிறையா காய் இருக்குது. அந்த பக்கம்லாம் வந்து கிளை காஞ்சி போச்சு. இல்லைன்னா கீழே வந்து குப்பையை கூட்டி கூட்டி கொளுத்தி அதுக்கு நேராக அந்த பக்கம் அந்த கிளையெல்லாம் வந்து காஞ்சி போச்சு. வந்து சுண்டைக்காய், இது குண்டு மல்லி உனி விட்டுக்கிறோம். அடுக்கு குண்டு மல்லி அஞ்சு அடுக்கு, அஞ்சு இல்லை நாலு அடுக்கு என்னமோ இருக்கும் இதில். இவ்வளோ தூரம் வாய்க்கால் இழுத்துட்டு வரணும் பாருங்க. நம்ம வீட்டு கருவேப்பிலை மரம் கன்று இதெல்லாம் நாங்கள் விதை போடலை, அதுவாக தான் முளைஞ்சிது. இது ஒன்று இருக்கு பாருங்க, இது ஒரு கன்று, இது ஒரு கன்று இருக்குது, பெரிய கன்று. நம்ம இனிமேல் கருவேப்பிலை வந்து வாங்கவே தேவையில்லை, நம்ம மரத்துலேயே வந்து கருவேப்பிலையை உடச்சிக்கலாம்.
இந்த பூ
இனிமேல் வந்து நாமளே இங்கேயே உடச்சிக்கலாம் போலக்குதுமா கருவேப்பிலை.
இல்லைம்மா, என்ன வாசனை வருது இப்போ? நான் எல்லாம் இப்போ கருப்பில் வாங்குறதே இல்லை. நம்ம தோட்டம் நம்ம
இல்லை சூப்பராக கிளம்பிக்குது. இது என்ன கன்றுனே தெரியலம்மா. இது ஏன் இதை விட்டுற வேண்டியதானே? இது என்ன?
அது பிடிக்க தெரியல. நம்ம வர வேற இடம் பிடிங்க மாட்டேன்.
அதான் இது ஏதோ விஷக்கன்றுன்னு நினைக்கிறேன்.
ஆ,
என்ன செடின்னு தெரியல இது. ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது.
நான் முதல்ல மணத்தக்காளி நிறுத்தேன்.
ம்
அப்புறம் பார்க்க பார்த்தா தெரியுது மணத்தக்காளி இல்லை.
அதான் ஓகே வாங்க. தென்னங்காய் காய் நல்லா காய் தான் இது.
ம்.
தண்ணி ஆடுது. இது நம்ம மரத்து தேங்காய் மரம்.
இவங்கெல்லாம் திட்டுவாங்க, அம்மா வேலை வாங்கிட்டு நீ வீடியோ எடுத்துக்கிறேன்னு கேட்பாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டு தோட்டம். இந்த தோட்டம் இருக்கிறதுக்கு நிறைய செடி வைக்கலாம். ஆனால் எதுவுமே வைக்க முடியல. என்னென்னா நிழல் வந்து அடைச்சின்னு இருக்குது. தோட்டம் ஃபுல்லாக நிழல் வந்து அடைச்சின்னு இருக்கிறதுனால எந்த செடி வச்சாலும் கிளம்ப மாட்டுது. ஏற்கனவே வச்சுருந்த குண்டு மல்லிலாம் இருக்குது பாருங்கள். குண்டு மல்லி, கனாமரம், அப்புறம் வந்து அஜந்தா டிசம்பர் எல்லாம் செடியெலாம் இருக்குது. ஆனால் வந்து நிழல் இருக்கிறதுனால அதனால் வந்து சரியாக பூக்க முடியல. இதுக்கப்புறம் தான் இந்த பாருங்கள், இந்த எலுமிச்சங்கன்று வந்து ரொம்ப படர்ந்து போயிருக்கு. இதெல்லாம் கிளையெல்லாம் வெட்டி மேலே இருக்கிற படர்ந்து போயிருக்கிற கொடி இதெல்லாம் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறோம். அது தண்ணி வர வழியில் இருக்குதுமா, அதை பிடிங்கி தள்ளுமா. ஊசி நாம தான் அது.
இது அது வேறு.
இந்த அது ஒன்று வழியில் இருக்குது. இதோட தான் முன்ன வாக்கி இழுத்து வந்து விடுவேன். இதோட கொண்டாந்து விட்டுட்டோம்னா அது மாதிரி பாஞ்சு இந்த எல்லா செடிக்கும் போயிடும்.
நான் முன்ன கொண்டாந்து அந்த செடியோட கொண்டு விட்டு போனோம் முன்ன நான்.
ம் நானும் முன்னெல்லாம் அப்படி தான் வெட்டி வெட்டி விட்டுட்டு தண்ணியை திறந்து விடுவேன். அந்த அங்கே கான் இருக்குது, அந்த கானை திறந்து விட்டோம்னா அது மாதிரி வந்து பாயும். இப்போ கொஞ்ச நேரம் தோட்டத்து பக்கம் வராமல் தோடே காடு மாரி ஆகிப்போச்சு. காடு. பப்பாளி மரம், பப்பாளி மரத்தில் காய் இருக்குதான்னு தெரியல. இந்த பப்பாளி மரத்தினுடைய காய் வந்து ஒரு காய் பதினஞ்சு ரூபான்னு விற்கிறாங்க கம்பெனியில். பாருங்க பப்பாளி மரம் பறிக்கிற வேலையே கிடையாது. நெல்லிக்காய் மரம், எத்தனையோ நெல்லிக்காய் மரம் எங்கள் வீட்டில் வச்சு வச்சு காய் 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 காய்ச்சி காய்ச்ச பிறகு கூட இறந்துருக்குது. கடைசியாக அந்த நெல்லிக்காய் மரம் வச்சுருக்கேன். இதாவது என்ன பண்ணுன்னு தெரியல. கொய்யா மரம் சாஞ்சிச்சு கீழே. வீடியோ எல்லாம் பார்த்தீங்களா என்னென்ன செடி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு? இதுக்கு முன்னாடி நிறைய செடியெலாம் வச்சுருந்தேன். எல்லாமே வந்து பராமரிக்க முடியாமல் செடியெல்லாம் செத்து போச்சு. பூச்செடிகள்லாம் வச்சுருந்தேன், எல்லாமே செத்து போச்சு. இப்போ இருக்கிற செடி அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம நிறைய செடி வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.